Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முட்டைகோஸ் பக்கோடா கிரேவிங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒரு தடவை நான் செஞ்சு காட்டுற மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு நான் காட்டுறேன். பாருங்கள், ரொம்ப சூப்பராக சாஃப்டாக பாருங்கள், ஜூஸியாக நல்லாயிருக்கு. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க, செஞ்சு பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம் வாங்க. நம்ம இந்த கிரேவிக்கு வேண்டிய தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாங்க. நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது Kofta, இந்த என்ன சொல்கிறதுங்க, முட்டைகோஸ் பக்கோடா குழம்பு பண்ணுறேன். நார்த் சைடெலாம் இதை வந்து Kofta கிரேவின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் கோப்தான்னு சொன்னேன். சரிங்களா, நம்ம பார்த்துக்கலாம். நான் வந்து இப்போ இது வெயிட்டில் பார்த்திங்கன்னா 1/2 கிலோ இருக்குங்க. 1/2 கிலோ கோஸ் எடுத்திருக்கேன். 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். 2 நம்ம வந்து அந்த பக்கோடாக்கு போடுவோம், 2 கிரேவிக்கு வச்சுருக்கேன். 3 தக்காளி, 4 வெங்காயம், 2 வெங்காயம் அரைச்சிருவேன். தக்காளி வெங்காயம்லாம் அரைச்சிக்குவேங்க. இதெல்லாம் பொடிசாக கட் பண்ணுவேன். இதை வந்து நம்ம நல்லா துருவிக்கலாங்க வாஷ் பண்ணிவிட்டு. கொஞ்சம் கொத்தமல்லி இதையும் பொடிசாக கட் பண்ணிடுவேன். இப்போ நான் வந்து இந்த கோஸை வந்து முட்டைகோஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாருங்க, இந்த சிறு இது இருக்குது பார்த்தீங்களா, இதில் துருவிட்டு வந்துடுறேங்க. பார்க்கலாம். நம்ம இப்போ 1/2 கிலோ கோஸ் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை நான் நல்லா துருவி ஒரு சும்மா ஒரு 2 சிட்டிக்கு உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா இதில் இருக்கிற தண்ணிலாம் ரிலீஸ் ஆகிடுங்க. நான் புழிஞ்சிட்டேன் பாருங்கள், புழிஞ்சி இந்த அளவுக்கு எடுத்துன்னு வந்துட்டேன். சரிங்களா, இப்போ நம்ம எடுத்து வச்ச கிரேவிக்கு வந்து 2 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சிடுறேங்க. எடுத்து வச்சாச்சு. அது இந்த 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கிட்டேன், போட்டுக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் இதில் போட்டுக்கலாம். அப்புறம் பச்சை மிளகா ரெண்டையும் சேர்த்து இதில் போட்டுடலாங்க. கொஞ்சம் கொத்தமல்லின்னு வந்து குழம்புக்காக எடுத்து வச்சிட்டேன், கிரேவியில் போடலான்னு. சரிங்களா, வச்சிருவோம். இப்போ இதில் மசாலா சேர்த்துக்குவோம். ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரக பவுட்ரு, வறுத்து அரைச்ச ஜீரக பவுட்ருங்க, 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள். சரிங்களா, 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் தனியா பொடி. சரிங்களா, எல்லா மசாலா நம்ம இதில் போட்டுடலாம்.
இப்போது 2 டீஸ்பூன் நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நல்லா பைண்டிங் நல்லா இருக்குன்றதுக்காக தான் 2 டீஸ்பூன். ஒரு 1/4 டீஸ்பூன் கடலை மாவு. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க நம்ம கொஞ்சமாக, ஏன்னா கிரேவிலையும் உப்பு போடுவோம், அதனால். இப்போது இதையெல்லாம் நம்ம பிசைஞ்சிக்கலாம். தண்ணி தேவைன்னா விடலாம், ஏன்னா இல்லைன்னா இந்த தண்ணியே இதுக்கு போதும். ஏன்னா கோஸ்லேருந்து தண்ணி விடுங்க. கடலை மாவு சரியாக இருந்தால் நம்ம விட்டுடலாம், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கலாம். பார்த்துட்டு உருண்டை பிடிச்சி பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க, பார்க்கலாம். நம்ம இந்த பக்கோடாவுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் போட்டுருவோங்க. அப்புறம் நம்ம கடலை மாவும் இன்னும் ஒரு கால் கிண்ணம் கப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுக்கு அரை கிலோ கோஸுக்கு அரை கப்பு கடலை மாவு சரியாக இருக்குங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுப்போம். முதல்ல உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன், அப்புறம் தண்ணி தெளிப்போம். தண்ணி தெளிக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். பாருங்கள், அது தண்ணி விடுது பாருங்கள். உப்பு சரியாக இருக்குங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளிக்கலாங்க, அப்போ தான் உருண்டை பிடிக்க முடியும். அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த சைஸில் சின்ன சைஸாக உருண்டை பிடிப்போம். தேவையான அளவு இந்த சைஸு உருண்டை பிடிச்சிப்போங்க. நான் இது மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன், பார்க்கலாம். மொத்தம் அரை கிலோ முட்டைகோஸில் நமக்கு ஒரு 16 பீஸு இந்த பக்கோடா வந்திருக்குதுங்க, Kofta. சரிங்களா? இப்போ நான் வந்து அடுப்பை வச்சிட்டேன், எண்ணெய் கடாய் வச்சிட்டேங்க. நம்ம வந்து கொஞ்சம் மீடியம் அளவுக்கு தான் எண்ணெய் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா இதில் நம்ம கிரேவி பண்ணிடலாம். மிச்சம் எடுத்து வச்சுட்டு எவ்வளோ நமக்கு கிரேவிக்கு தேவையோ, ஏன்னா ரொம்ப ஃபுல்லாக நம்ம ஊற்றிட்டு எண்ணெய் வேஸ்ட் ஆகுங்க. அதனால் நமக்கு தேவையான அளவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பொரிச்சிட்டு எவ்வளோ மீறுதோ பார்க்கலாங்க. சூடாகிடுத்து நல்லா நல்லா எண்ணெய் புகையிற அளவுக்கு சூடான அப்புறம் போட்டுடுங்க பக்கோடாவை. இதில் எத்தனை வருதோ அத்தனை போட்டுக்கலாம் நம்ம.
ரெண்டு பேட்சஸ் உள்ளாங்க, பார்க்கலாம். கோல்டன் கலர் அவுட் பாருங்கள், இந்த மாதிரி கோல்டன் ஃப்ரை ஆகணும். நான் வந்து முதல்ல நல்லா எண்ணெய் சூடாக புகையிற அளவுக்கு வந்தப்புறம் போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 2 செகண்ட்லேயே நான் ஸ்லோ பண்ணிட்டேங்க. திரும்பி ஹை, திரும்பி ஸ்லோ. இப்போ திரும்பி ஸ்லோவில் வச்சுருக்கேன். இப்போ திரும்பி ஹை பண்ணிடுறேன். ஏன்னா நம்ம பக்கோடா திரும்பி போடுவோம் இல்லைங்களா, அதனால் ரெண்டாவது பேட்ச். இப்போ இதை எடுத்துடலாங்க. இதே பிளேட்டில் வச்சுக்கலாம். இதை வேணும்னா நீங்கள் இந்த டைம்லேயே ஸ்நாக்ஸாக கூட யூஸ் பண்ணலாங்க. ஒரு டொமேட்டோ கெச்சப் வச்சு குழந்தைங்களாம் கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. ரெண்டாவது பேட்ச் எடுத்து முடிச்சுட்டு நான் கிரேவிக்கு வேண்டியதெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. சரிங்களா? எண்ணெய் பொரிச்சு முடிச்சிட்டேங்க. பக்கோடாலாம் எடுத்தாச்சு. அடுப்பத்தை வச்சு கடாயை வச்சிட்டேன். நம்ம கிரேவி செஞ்சுக்கலாம். இப்போ எதை நம்ம பொரிச்சோம் பார்த்திங்களா, அந்த எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கூட தாங்க இருக்கணும் கிரேவிக்கு. அதனால் நான் 4 விடுறேன். நீங்கள் வேணால் கூடுதலாகவோ குறைச்சலாவோ நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த எண்ணெயே முடிஞ்சளவு நான் கம்மியாக தாங்க யூஸ் பண்ணுவேன். பாருங்கள், இந்த கிரேவிக்கு இந்த எண்ணெய் கரெக்டாக இருக்கும். அப்படி உங்களுக்கு ஜாஸ்தியாக தெரிஞ்சால் நீங்கள் குறைச்சிக்கோங்க. நான் 4 ஊற்றுனதுக்கு பதிலாக நீங்கள் 3 விட்டுக்கோங்க. நானே இப்போ 3 தான் விட்டேன் போல இருக்குது. சரி, இப்போது சீரகம் போட்டுக்கலாம். ஏன்னா கடாயும் சூடாக இருக்குது, எண்ணெயும் சூடாக இருக்குது. அரை டீஸ்பூன் சீரகம். பெருசாக இருக்கிறதுனால ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரு 3 லவங்கம், 3 ஏலக்காய், ஒரு 10 மிளகுங்க போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்ச 2 வெங்காயம், 2 பச்சை மிளகாவை நான் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. அதையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கி வரட்டுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. இதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டங்க, பார்க்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச 3 தக்காளி எடுத்தோங்க, அதையும் அரைச்சிட்டு வந்துட்டோம், அதையும் சேர்த்துக்கலாம்.
நான் இப்போ 1 டீஸ்பூன் தனியா பொடி, அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் ஜீரகப்பொடி, வறுத்து அரைச்ச ஜீரகப்பொடி அரை டீஸ்பூன். இந்த கிரேவிக்கெல்லாம் இந்த மாதிரி ஜீரகப்பொடி சேர்த்தா ரொம்ப வாசனை கம கம நல்லா இருக்குங்க. அதனால் எல்லா பவுடரையும் நம்ம போட்டுடலாம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து இந்த கிரேவிக்கு தகுந்த நம்ம உப்பும் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். தேவைன்னா அதுக்கப்புறம் போட்டுக்கலாம், ஏன்னா பக்கோடாலேயும் உப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டாங்க, பார்க்கலாம். பார்க்கலாங்க. மசாலா பாருங்கள், சைடெல்லாம் எண்ணெய் விட்டுருக்கு, பிரிஞ்சிடுது எண்ணெய். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை ஸ்லோ பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. புளிப்பில்லாத தயிர், இது வீட்டில் போட்ட தயிருங்க. பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குது சரிங்களா? அதை நல்லா அப்படி கொஞ்சமாக பீட் பண்ணிவிட்டு இதை போட்டுக்கோங்க. உடனே மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ ஸ்லோவில் தான் இருக்குது. அதனால் இப்போ நம்ம தண்ணி இதுலேயே நம்ம தண்ணியும் ஊற்றிடலாம். தேவையான அளவு இந்த தயிர் கிண்ணத்தையும் கழுவி ஊற்றிடலாம். இப்போ கொஞ்சம் லோ ஃப்ளேமில் இருக்குது, ஃபாஸ்ட்டாக வச்சிடலாம். ஹையில் வச்சுட்டேங்க. இப்போ தேவையான அளவு தயிர் போட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. அப்படி உங்களுக்கு தயிர் சேர்க்க இஷ்டம் இல்லைன்னா ஒரு கப்பு பால் விட்டுக்கலாம். பாலும் இஷ்டம் இல்லைன்னா க்ரீம் சேர்த்துக்கலாம். வீட்டில் இருக்கிற நீங்கள் ஆடை எடுத்து வச்சிங்கன்னா பால் ஏடு, அது கூட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி இதில் விட்டுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குங்க அது கூட. ஆனால் தயிர் விட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நார்த்து ஸ்டைல் கிரேவிங்க. தேவையான அளவு விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும் இது. ஏன்னா நம்ம இந்த பக்கோடா போட்டதும் அந்த பக்கோடா வேறு இழுத்துக்கும். அதனால் கொஞ்சம் நம்ம லிக்விடாகவே வச்சுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம், ஏன்னா பக்கோடா போட்டதும் அது ரொம்ப திக்காயிடும். அதுக்கு தான். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கலாம். நம்ம உப்பு அரை டீஸ்பூன் தான் போட்டிருக்கோம்.
சூப்பராக இருக்குது டேஸ்ட்டெல்லாம். ஏன்னா உப்பும் கொஞ்சம் ஒரு பிஞ்ச் கம்மியாகவே போடுவேன் நான். ஏன்னா நாங்கள் வந்து சப்பாத்தி பரோட்டா கூட தான் சாப்பிடுவாங்க பசங்க, அதனாலங்க. இது வந்து சப்பாத்தி பரோட்டா வெரைட்டி ரைஸ்க்கு வெறும் சாதம் கூட கூட ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை இதே மாதிரி எதுவும் ஸ்கிப் பண்ணாமல் இதே மசாலாவை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே அருமையாக சூப்பராக இருக்குங்க. சரி, இது ஒரு கொதி வரட்டுங்க, நல்லா நம்ம பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சிருக்குங்க. இப்போ இந்த நேரத்தில் நம்ம பாருங்கள், எண்ணெயும் அவ்வளோ இல்லை, சரியாக இருக்குது. நம்ம இந்த செய்து வச்ச பக்கோடாங்களை போட்டுடலாங்க. முறைப்படி பார்த்தா Kofta, Cabbage Kofta Gravy. இது ஒரு 3லேருந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே நல்லா கொதிக்கிட்டோங்க. இப்போ அந்த உருண்டைங்களும் பாருங்கள் பெருசாகிடும். கொஞ்சம் கொத்தமல்லி தூவிடலாம். அப்புறம் கார்னிஷில் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோங்க. ஏன்னா அப்போ தான் இந்த பக்கோடாங்க உள்ளெல்லாம் உள்ளே வரலும் இந்த கிரேவி இறங்கும். சரிங்களா? இப்போ நான் மூடி போட்டு வச்சுடுறேன். ஒரு 5 நிமிஷம் பொறுத்து பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருக்குங்க. 5 நிமிஷம் ஆகிடுத்து. பாருங்கள், நம்ம எவ்வளோ திக்காயிடுத்து பாருங்கள். இப்போ கிரேவி பாருங்கள், நம்ம போட்ட உருண்டைகளும் டபுள் ஆகிடுத்து பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ நான் வேறு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சூப்பரான முட்டைகோஸ் பக்கோடா கிரேவி ரெடி ஆகிடுதுங்க. Cabbage Kofta கிரேவிங்க. நார்த் ஸ்டைல்லாம் இதில் கோப்தான் தான் சொல்லுவாங்க. நான் இப்போது அதுக்கு வந்து பேர் மாற்றி முட்டைகோஸ் பக்கோடா கிரேவின்னு வச்சிட்டேங்க. சரிங்களா? நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து இங்கெல்லாம் நான் இல்லைன்னா பூரி, ரொட்டி, பரோட்டா அது கூடலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜீரா ரைஸ், நெய்ச்சோறு, வெரைட்டி ரைஸுங்களுக்கும் இது ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறமா சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உங்களுக்கு வந்து சேருங்க, உடனுக்குடனே பார்க்கலாம். சரிங்களா? மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.